நாமக்கல்லில் உள்ள கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி 2024 முன்னிட்டு தள்ளுபடி விற்பனையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ச. உமா குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனையில் வழங்கப்படும் ஜவுளிகளை மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டு முதல் விற்பனையை அவர் பெற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ச. உமா, கைத்தறி ஆடைகளுக்கு 30% சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுகிறது. வாடிக்கையாளர்கள் பயன்பெறும் வகையில் அனைத்து விடுமுறை நாட்களிலும் இந்த விற்பனை நிலையம் செயல்படும். அனைவரும் கோஆப்டெக்ஸில் கைத்தறி துணிகளை வாங்கி நெசவாளர்களுக்கு உதவிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
கடின உழைப்பின் மூலமாக நல்ல தரமான உயர்ந்த ரக நூல் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள புடவைகள் மற்றும் பெட்ஷீட்டுகள், பில்லோ கவர், அப்புறம் ஆண்களுக்கான ரெடிமேடு சட்டைகள் எல்லாமே வந்து வரவு வைக்கப்பட்டுள்ளது. இதுல வந்து நான் கூட இன்னைக்கு 2 புடவை வந்து இந்த இடத்துல உடனடியாக நான் வந்து இதை பரிசீலனை செஞ்சு வாங்கியிருக்கிறேன். ஆக பொதுமக்கள் அனைவருமே நம்ம கோஆப்டெக்ஸ் மூலமா குறிப்பா 30% தள்ளுபடியோட கூடிய இந்த தீபாவளி சேல்ஸை வந்து நம்மளுடைய நெசவாளர்களுக்காக இதை கண்டிப்பா எல்லாரும் வீட்டுக்கு ஒரு இது வந்து வாங்கணும்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசில் 100 நாள் சாதனையில் ஒன்றாக NPS Vatsalya திட்டம் அமைந்துள்ளது என்று நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் கூறுகின்றனர்.
வணக்கம், என் பேர் ராதிகா, நாமக்கல் மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். நமது பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மக்களுக்கு நிறைய நலத்திட்டங்களை செஞ்சிட்டு இருக்காங்க. குழந்தைகளுக்கான NPS நிதி திட்டம் அப்படின்றது இது வந்து ஒரு சேமிப்புடன் கூடிய பென்ஷன் திட்டம். பெரியவங்களுக்கு பென்ஷன் திட்டம் இருந்தது, குழந்தைங்களுக்கு பென்ஷன் திட்டம் இல்லை. ஆனா 100 நாள்லயே நிறைய திட்டங்களை மக்களுக்கு கொடுத்திருக்காரு.
நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சிப் பணிகள் திட்டம் போஷன் அபியான் தேசிய ஊட்டச்சத்து மாத விழா 2024 விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் திரு VS Madheswaran, மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் திருமதி ச. உமா ஆகியோர் இதனை தொடங்கி வைத்தனர். இதில் தொடர்ந்து ஊட்டச்சத்து மாத விழா 2024 திட்ட விளக்க கண்காட்சி, அடுப்பில்லா சமையல் கண்காட்சி மற்றும் கல்லூரி மாணவிகளுக்கு ஹீமோகுளோபின் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதை அவர்கள் பார்வையிட்டனர். அதனைத் தொடர்ந்து இந்த விழாவை முன்னிட்டு நடத்தப்பட்ட பேச்சு, விவாதம், ஓவியம், ரங்கோலி, கோலம், அடுப்பில்லா சமையல், காய்கறி பழங்கள் செதுக்குதல், வினாடி வினா ஆகிய பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற கல்லூரி மாணவிகளுக்கு சான்றிதழ்கள், அங்கன்வாடி மைய குழந்தைகளுக்கு பரிசுகள் ஆகியவற்றை பாராளுமன்ற உறுப்பினர் திரு VS Madheswaran, மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ச. உமா ஆகியோர் வழங்கி பாராட்டினர். தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொது கணக்கு குழு தலைவர் திரு கு. செல்வ பெருந்தகை தலைமையில் அக்குழுவினர் நாமக்கல் மாவட்டத்தில் கடந்த 25ஆம் தேதி பல்வேறு இடங்களில் ஆய்வு மேற்கொண்டனர். இதில் கொல்லிமலை அரியூர் நாடு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் காலை உணவு திட்டம், கொல்லிமலையில் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் சார்பில் கட்டப்பட்டு வரும் நீர்மின் திட்டம், காளப்பநாயக்கன்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், நாமக்கல் புதிய பேருந்து நிலையம், பரமத்திவேலூர் அரசு மருத்துவமனை, அரசு உயர்நிலைப்பள்ளி, ஜேடர்பாளையத்தில் பொதுப்பணித்துறையின் மூலம் பூங்கா நீர் மேலாண்மை திட்டம் ஆகியவற்றை அக்குழுவினர் நேரில் சென்று பார்த்து ஆய்வு செய்தனர். அப்போது நாமக்கல் முதலைப்பட்டியில் உள்ள புதிய பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொது கணக்கு குழு தலைவர் திரு கு செல்வ பெருந்தகை செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது நவீன வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள இந்த புதிய பேருந்து நிலையம் விரைவில் திறக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்றும், கொல்லிமலையில் அமைக்கப்பட்டு வரும் நீர்மின் நிலைய கட்டுமானப் பணிகள் விரைவில் முடிவடைந்து அடுத்த ஆண்டு அக்டோபர் மாதத்திற்குள் மின் உற்பத்தி தொடங்கப்படும் என்றும் திரு கு செல்வ பெருந்தகை தெரிவித்தார். நாமக்கல் மாவட்ட நிர்வாகம், மாவட்ட முன்னோடி வங்கியான இந்தியன் வங்கி ஆகியவை இணைந்து நடத்திய கல்விக் கடன் முகாம் அனைத்து வங்கிகளின் சார்பில் கடந்த 26ஆம் தேதி நாமக்கல் திருச்செங்கோடு சாலை எர்ணாபுரம் பகுதியில் நடைபெற்றது. இந்த முகாமில் 234 மாணவ மாணவிகளுக்கு 14 கோடியே 33 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கல்வி கடன் உதவிகள் வழங்கப்பட்டன. இந்த கடன் உதவிகளை நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ச உமா, பாராளுமன்ற உறுப்பினர் திரு VS Madheswaran, மாநிலங்களவை உறுப்பினர் திரு KRN Rajeshkumar ஆகியோர் வழங்கினர். நாமக்கல்லில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணைய குழுவினர் பங்கேற்ற சிறுபான்மையினருக்கான நலத்திட்டங்கள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் கடந்த 27ஆம் தேதி நடைபெற்றது. இதில் அவ்வாணையத்தின் தலைவர் திரு ஜோ அருண், துணைத் தலைவர் திரு MM Abdul Quddus, ஆணைய குழு உறுப்பினர் செயலர் திரு சம்பத் மற்றும் ஆணைய உறுப்பினர்கள் ஆகியோர் பங்கேற்று அரசு நலத்திட்டங்கள் குறித்த ஆலோசனை மற்றும் கலந்துரையாடலை நடத்தினர். அப்போது நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த சிறுபான்மையினர் சமுதாய தலைவர்கள் மற்றும் சிறுபான்மையின மக்கள் பிரதிநிதிகள் இந்த குழுவினரை நேரில் சந்தித்து தங்கள் கோரிக்கைகளை வழங்கினர். தமிழ்நாடு அமைப்புசாரா தொழிலாளர்கள் நலவாரியத்தில் அதிக அளவிலான உறுப்பினர்களை சேர்த்து அரசின் நிதி உதவிகள் விரைவாக வழங்கப்பட்டு வருகின்றன என்று நாமக்கல்லில் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரியத்தின் தலைவர் திரு பொன்குமார் பேட்டியின் போது கூறினார். தமிழ்நாடு கட்டுமானம் மற்றும் அமைப்புசாரா தொழிலாளர்கள் நலவாரிய உறுப்பினர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் சிறப்பு பதிவு முகாம் நாமக்கல் தொழிலாளர் துறை உதவி ஆணையர் அலுவலகத்தில் நடைபெற்றது.